கல்லடி சிதம்பராபுரத்தில் இருக்கும் அன்பு தாய் தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, உண்மையிலேயே இந்த ஊருக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். கொடியேற்றினோம், ஒரு நாள் துண்டறிக்கை கொடுத்தோம், ஊர் தோறும் போய் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கோம். நாங்கள் இந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெளிவாக தெரியும். ஆனால் என்னோடு போட்டியிடுகிற மற்ற வேட்பாளரை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஐயா ராபர்ட் ப்ரூஸ் வந்து ஏற்கனவே அவர் வந்து குளச்சல்காரு. நம்ம தொகுதியில் என்ன பிரச்சனைன்னு அவருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. நான் அதே போல் அக்கா ஜான்சி ராணின்னு ஒருத்தங்க ரெட்டைலையில் இருக்கிறாங்க. அவங்க திசை வேலைக்காரங்க. அந்த அக்கா நகர தலைவியாக இருந்தாங்க. அவங்க குலுக்கல் முறையில் தான் நகர தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அது நல்லா எனக்கே தெரியும். அந்த அக்காவுக்கு வந்து திடீர்னு அவரை வேட்பாளராக்குனதுனால அந்த அக்காவுக்கு எப்படி ஓட்டு கேட்குன்னு தெரியல. அக்கா வீடு வீடாக போய் என்ன பண்ணுறாங்கன்னா பாத்திரம் கழுவுறாங்க. நிறைய இடத்துல நடந்தது, பாத்திரம் கழுவுறாங்க. பாத்திரம் கழுவி ஓட்டு கேட்டுட்டு அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் வாக்கு செலுத்தினா அவங்க வீட்டு பாத்திரத்தை கழுவ நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. இதான் நடக்கும், சரிங்களா? அதை தாண்டி ஐயா நயினார் நாகேந்திரன் இந்த தாமரை கட்சியில நிற்கிறாரு. ஐயா மூணு வருஷம் ஆச்சு எம்எல்ஏவா இருக்காரு. நெல்லை தொகுதியில எனக்கு தெரியாத இடமே கிடையாது. ஏன்னா ஐயா போட்டிட்டப்போ நானும் போட்டிட்டேன். அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் நெல்லை தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பாக இதே சத்யாவை தான் நிப்பாட்டியிருந்தார். அப்போ எனக்கு தெளிவாக அந்த ஆறு தொகுதியில இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தெரியும். நம் பிரச்சனை தெரிந்தவர்களையும் உணர்ந்தவர்களையும் மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்தாதான் நமக்கான தீர்வு கிடைக்கும். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, போன முறை எம்பியா இருந்தது யாருன்னு நமக்கு தெரியுமா? திமுக கட்சியிலேருந்து ஒருத்தர் ஜெயிச்சு எம்பி ஆனாரு. அவர் யாருக்காவது தெரியுமா? அவரு தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தாரா? அதுவும் தெரியாது. ஓட்டு ஓட்டு கேட்ட பிறகு ஓட்டு கேட்ட பிறகாவது வந்தாரா? அப்புறமாவது ஏதாவது செய்யணும்னு நினைச்சாரா? தெரியாது. திமுக கட்சியை சேர்ந்த ஞான திரவியம் ஞான திரவியம் என்பவர் தான் ஜெயிச்சாரு. ஜெயிச்சு முடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாரு? குவாரிய குவாரியா புடிச்சாரு. குவாரி குவாரி எல்லாம் தங்கிட்ட வச்சுக்கிட்டு எழுநூறு கோடி ஊழல் பண்ணாரு. இப்போ இருக்கிறாரு. அவங்க அரசியல் தொழிலா தான் பார்ப்பாங்க. அதோட இப்ப சிட்டிங் எம்எல்ஏ, இந்த நாங்குநேரி தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா? எம்எல்ஏ யாரு? ஐயா ரூபி மனோகரன். எல்லாம் செஞ்சிருவேன் உங்களுக்கு சொன்னாரா இல்லையா? இப்பதான் நான் வாரேன். அந்த பக்கம் அந்த கல்லடி தானே அந்த ஊரு, பஸ்ஸே இல்லையா சொல்றாங்க. என்கிட்ட வந்து சொல்றாங்க. கழுங்கடி கழுங்கடி மன்னிக்கணும், கழுங்கடி அந்த ஊர்ல நான் போயிட்டு வாரேன், பஸ்ஸே இல்லை, பஸ்ஸே வர மாட்டேங்குது. இதே மாதிரி தான் ஓமநல்லூர்னு ஒரு ஊருக்கு போனேன் போன வாரம். அங்கே தான் நாங்குநேரி தொகுதி பரப்புரை. அவங்களும் அதே தான் சொன்னாங்க, பஸ்ஸே வரல. ஏற்கனவே இந்த திமுக அரசு என்ன பண்ணிச்சு, இலவச பஸ் பெண்களுக்கெல்லாம் விட்டேன்னு சொல்லிச்சு இல்ல? இலவச பஸ் வருதா நமக்கு? இலவச பஸ் வருதா? நம்ம பயன்படுறோமா? பரவாயில்ல, இந்த ஊர்லயாவது வருது. அந்த ஊர்ல என்கிட்ட சொன்னாங்க, முதலையாவது பஸ் வந்துச்சு.
அந்த இலவச பஸ் விட்ட பிறகு பஸ்ஸே வர்றதில்லைன்னு என்கிட்ட சொன்னாங்க. இதான் இன்னைக்கு நிலைமை. உண்மையிலேயே நமக்கு என்ன தேவை உண்மையிலே சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு படிக்கிறதுக்கு நல்ல பள்ளிக்கூடம் தேவை. தேவை இருக்குல்ல, எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம். அந்த பள்ளி அந்த கல்வியும் இலவசமா தர்றோங்கிறோம். யார் சொல்றா? அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படி சொல்றாரு, வேற யாரும். பஸ் இருக்குல்ல, பஸ்ஸுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தா பத்தாது. பிள்ளைகளுக்கு படிப்பையே எல்கேஜில இருந்து காலேஜ் வரைக்கும் படிப்பை இலவசமா கொடுக்கணுங்கிறோம். நமக்கு அடுத்ததா என்ன? நோவு வரும், காய்ச்சல் வரும், ஏதாவது உடல்நிலை சரியில்லாம வரும். அப்போ நம்ம ஊர்லயே ஒரு ஆஸ்பத்திரி இருந்தா நல்லா இருக்குமே, போய் டக்குன்னு காமிச்சு வரலாம். அதுவும் இலவசமா கிடைச்சா, தரமா இலவசமா கிடைச்சா நல்லா இருக்கும்ல, கிடைச்சா நல்லா இருக்கும்ல. ஆப்ரேஷன் பண்ணணும், ஐயா அஞ்சு லட்சம் செலவுப்பா, எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அஞ்சு லட்சம் என்ன பண்ண திண்டாடுவோம்ல. அந்த மருத்துவம் நமக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மருத்துவம் இலவசமா கிடைச்சா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சேமிக்கலாம். உண்மையிலே படிப்பும் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான் நம்ம அதிகமா செலவழிப்போம். உண்மையிலே பிள்ளை பிள்ளைய சொத்தை வித்தால் படிக்க வைக்கணும்னு நினைப்போம்ல. அப்போ கல்வி, மருத்துவம், குடிக்கிற தண்ணி, இந்த மூணையும் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சிக்கு வந்து வர மட்டும் இல்லை, தெளிவா பதினான்கு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இலவசமா தருவேன்னு சொல்றாரு. அப்புறம் நடக்கிறதுக்கு நல்ல ரோடு, அப்புறம் நம்ம சொன்னால ஏற்கனவே நல்ல பேருந்து வசதி, ஊர்தோறும் தரமான பேருந்து வசதி இருந்தா நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் நம்ம கேட்போம். ஆனா இந்த அரசாங்கம் இதுக்கு முன்னக்கூட்டி ஆட்சி செய்த அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா அதை பத்திலாம் செய்யாது, செய்யல, அதான் உண்மை. ஆனா நம்ம கேட்கவே மாட்டோம். ஒன்னே ஒண்ணு என்னது? சாராய கடை. நம்ம யாராவது விரும்பினோமா? நம்ம யாராவது நம்ம ஊர்ல சாராய கடை வேணும்னு கேட்டோமா? ஆ, கொரோனா நேரத்துல மூடிதானே இருந்துச்சு. அப்ப ஆண்கள் கூட கேட்கலையே, யாரு கடையை திறன்னு யாரும் கேட்கலையே. நம்ம கேட்காத ஒன்றை கொண்டு வந்து ஊருக்குள்ள வச்சு அதன் மூலம் தான் வருமானம் சொல்லி சமூகத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. சீரழிக்கிறாங்களா இல்லையா? பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை இன்னைக்கு குடிக்குது. அப்போ பத்தாம் கிளாஸ் பிள்ளை போய் குடிச்சதுன்னா அது என்ன செய்யும் வாழ்க்கையில? கே கேவலம் பள்ளிக்கூடம் அப்புறம் பொம்பளை பிள்ளைகள் குடிக்குமா? ஆ குடிச்சுது வெக்கப்படுவாங்க. ஊருக்கு யாராவது ஒருத்தங்க தான் இருப்பாங்க. அப்போ உண்மைதானே? அதுவும் பெண்களை கண்டா வாயை பொத்திக்கிட்டு தள்ளி போவாங்க. இன்னைக்கு அப்படி நிலைமை இருக்கா? அப்ப குடிக்க வைக்கிறது யாரு? குடிக்க வைக்கிறது இந்த கேடுகட்ட அரசாங்கங்கள், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இவங்க தான் மக்களை குடிக்க வைக்காங்க. அதுதான் உண்மை. அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவா சொல்லியிருக்காரு, முதல் வேலையாக மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம். ஆனா பணம் பண பணம் ப கல் இருக்கு இல்லையா, கல் இறக்க இங்க தடை இருக்கு, அதை தடையை நீக்குவோம். கல்லை குடிச்சு செத்தவங்க யாரும் கிடையாது. அது இயற்கை நல்ல உணவுப் பொருள். நம்ம குழந்தை குழந்தை பிறந்த பிறகு கொடுப்பாங்க, எல்லாரும் நல்லா கூட குடிச்சிருக்கேன், எங்க வீட்டுல கொடுத்தாங்க.
அளவா குடிக்க கொடுப்பாங்க. ஏன்னா அப்பதான் பலன் இருக்கு. இவங்க தெளிவா திட்டமிட்டு நம்மளை சாகடிக்கணும். இது வந்து சாராய கடையை லேசா நினைச்சிடாதீங்கம்மா. ஒரு இன அழிப்பு. இனம்னா என்னன்னு தெரியுமா? நம்ம தமிழ் இனம். தமிழ் இனத்தை அழிக்கணும்னு நினைச்சு திட்டமிட்டு ஊர்தோறமா
ஆம்பளை பூரா செத்தா அவருக்கு நல்லா ஓட்டு விழும்ல.
அ- அதான் அக்கா கனிமொழி சொன்னாங்களா, திமுக ஒன்றரை லட்சம் பேர் விதவைகளாக இருக்காங்கன்னு சொன்னது பத்தொன்பது தேர்தலை சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? மதுக்கடையை தான் திறந்து வச்சாங்க. இதான் நிலைமை. நம்ம கேட்கறத தரமாட்டாங்க. தயவு செய்து ஒன்னே ஒண்ணு, வேட்பாளர் யாரும் ஓட்டு கேட்கவும் வரமாட்டாங்க, வெற்றி பெற்றாலும் வரமாட்டாங்க. ஆனா வீட்டுக்கு வீட்டுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா? தேர்தல் தோறும். இந்த வருஷம் ஆயிரம் ரூபாயா? இதுதான் நடக்கும். பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆயிரம் எல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லைங்கன்னு சொன்ன மாதிரி. ஏன்னா ஆறு தொகுதிக்கு கொடுக்கணும், ஆயிரம்லாம் கிடைக்காது உங்களுக்கு. இரநூறு முந்நூறு அவ்வளோதான் கிடைக்கும். இல்லைன்னா பெரிய திட்டம் வச்சிருக்கிறாரு ஐயா நயினார் நாகேந்திரன், நைட்டி வச்சிருக்காரா வீடு பூரா நைட்டி. உண்மைதான், நான் பொய் சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு நைட்டி தருவார். நம்ம நைட்டியை வாங்கிட்டு ஓட்டு போட்டோம்னு வைங்க, என்ன ஆகும்? நம்மெல்லாம் நைட்டி போட்டே உட்கார வேண்டியதான். அவங்க வீட்டு அம்மா பட்டு சேலையில பட்டு சேலையில அம்மா பாருங்க, அம்மா அழுதது எனக்கு தெரியும். கண்ணீர் விட்டு அழுத நான் இருந்தேன்லாமா அன்னைக்கு. என் பிள்ளை எ- எனக்கு ஞாபகம் இருக்கு, என் பிள்ளை போயிட்டானேன்னு என் கையை பிடிச்சி கதறினது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் அன்னைக்கு நான் இருந்தேன்.
சீனா நாட்டுக்காரன் களைக்கொல்லி எங்க வைக்க? ஏன் சீனா நாட்டுக்காரனுக்கு வச்சானே?
அங்கே நான் தான் இருந்தேன், அங்கே இருந்தேன், அங்கே நான் இருந்தேன்.
அந்த சீனா நாட்டுக்காரன் வச்சு அவன் வந்து அங்கே வார்த்தை பண்ணானே.
அந்த ஆஸ்பத்திரிக்கு நான் போனேன், எனக்கு கண்ணீர் வந்தது.
அவன் எங்க வச்சிருக்கான்?
ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க.
அவன் குடிச்சு அவன் குடிச்சு சாக வேண்டியதானே?
அந்த பிள்ளைங்களை பார்க்கும்போது நான் சொன்னது, ம்.
இந்த ஒயின் ஷாப் வச்சு அவன் வச்சு சாக வேண்டியதானே? எங்கேயா வச்சிருக்கான் அவன்?
அன்னைக்கு நான் இருந்தேன் ஆஸ்பத்திரியில், நான் இருந்தேன். இந்த பார்த்த பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிட்டு பார்த்தீங்களா, வேதனைப்பட்டேன். உண்மையிலே வேதனையாக இருந்துச்சு. இதை பற்றி அதை தான் சொல்கிறோம்.
எல்லாரும் அதான் சொல்லுதாவ.
உங்களோட வழி, நான் உங்கள்லேருந்து வந்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு நாலு நாள் தண்ணி வரலன்னா எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் உங்கள்லேருந்து வந்தேன். அவங்கெல்லாம் பெரிய அரசியல்வாதிகள்.